G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. தன்னளவுல மிக எளிமையை கடைபிடிக்கிறதும், விருந்தோம்பல்னு வந்துட்டா விருந்தினர்களை அசலடிக்கிற குணமும் உள்ளவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு உடுக்கையோடைய அமைப்போட இது அமைய போகுது. இது என்னங்க உடுக்கையோட அமைப்புன்னா, உடுக்கையோட அமைப்புல இடையில ஒடுங்கின மாதிரி இருக்கும், ரெண்டு பக்கமும் விரிஞ்சிருக்கும் இல்லையா? அது போல ஏப்ரல் மாதம் வரைக்கும் நல்ல பலனும், அதன் பிறகு உங்களுக்கு செப்டம்பர் வரைக்கும் கெடுதலான பலனும், அதன் பிறகு அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் நல்ல பலனும் உங்களுக்கு ஏற்பட போகுது. அப்ப அது உடுக்கை அம்சத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வருடத்துடைய நடுமத்திய பகுதி உங்களுக்கு கடுமையை கொடுக்கும். ஆரம்பமும் முடிவும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அது மாதிரி அமையுது அப்படின்னா, உங்களுக்கு கெடுதலான கிரகாசாரங்கள் உங்களுக்கு ஏப்ரல் மாத இறுதியில உங்களுக்கு நான்குல வந்து ராகுவும் பத்துல கேதுவும் பெயர்ச்சி ஆகிறதுனாலையும், அஷ்டம குரு மே மாச முதலிலிருந்து ஆரம்பமாகிறதும் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையை உண்டாக்கும். ஆனா அதிசார குருவா உங்களுக்கு அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் குரு உச்சமா இருக்க போகுது. அப்ப அந்த உச்சமா இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லலாம். அப்போ நீங்க எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது குறிப்பா உத்தியோகஸ்தர்களும் தொழிலதிபர்களும், அதாவது சொந்த தொழில் செய்யறவங்களும் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டிய மாதங்கள் May, June, July, August, September வரைக்கும் நீங்க வந்து எச்சரிக்கையை கடைபிடிச்சே ஆகணும். உத்தியோகத்துல உங்களுக்கு முதல் நான்கு மாதங்களும் சரி, வருட இறுதியிலும் சரி உங்களுக்கு வந்து பேரும் புகழும் சிறந்து விளங்கும். அதே நேரம் மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு, கீழே பணிபுரியங்களுடைய ஒத்துழைப்பு ரெண்டு ரெண்டு பேர்கிட்ட இருந்து சரிசமமாக கிடைக்கும். ஆனால் வருடத்துடைய மத்தியம பகுதியில் உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கஷ்டம். ஆனால் கீழே பணிபுரிகிற ஊழியர்கள் மூலியமா அதை நீங்க சரிகட்ட இயலும். நெருப்பு சார்ந்த தொழில்கள், எண்ணெய் தயாரிப்பு நிறுவனங்கள், பூ வியாபாரம், டெக்கரேஷன்ஸு, கல்வி, மருத்துவம், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்கள், இவைகளில் பணிபுரியறவங்களுக்கும் உணவகங்களில் பணிபுரியறவங்களுக்கும் அல்லது இது சார்ந்த சொந்த தொழில் பண்றவங்களுக்கும் மே மாதம் வரை ரொம்ப லாபகரமாகவும், மே மாதத்துக்கு பிறகு அது ஓரளவுக்கு ஆதாயமானதாகவும் விளங்கும். குடும்பத்துல மே மாதம் வரைக்கும் சந்தோஷம் வெகுவாக இருக்கும். அதன் பிறகு சந்தோஷங்கள் குறையும். அது உங்களுடைய வேலை பதட்டமாகவோ அல்லது உங்களுடைய மன அழுத்தம் காரணமாகவோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் அற்புதமான ஒற்றுமை உங்களுக்கு மாத முற்பகுதியிலையும் பிற்பகுதியில் சில சலசலப்புகளும் சில மனஸ்தாபங்களும் ஏற்பட வழிவகை உண்டு. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகளுடைய கல்வி பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாலும் அவங்க உங்களுடைய எண்ணத்துக்கு விரோதமாக நடப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் அவங்க நிறைய கொண்டிருப்பாங்க. அது வெளிப்படுற நேரம் தான் இது.
ஐந்து ஆண்டும்.
திருமணத்துக்கு நிற்கிறவங்க, அதாவது உங்களுடைய புத்திரர்களாக இருந்தாலும் சரி அல்லது விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, மே மாதம் வரைக்கும் திருமண வாய்ப்புகள் உண்டு அப்படின்றதான் நம்ம சொல்லணும். அதன் பிறகு அந்த முயற்சிகள்ல தடை தாமதங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் போன வருடம் கடுமையான பாதிப்புகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த வருடம் நாட்பட்ட நோய்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் வாயு தொல்லையும் அதே சமயம் முதுகு சம்பந்தப்பட்ட வலிகளும் உங்களுக்கு தோன்றக்கூடும். அதில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. தாய் தந்தையருடைய உடல்நிலையில பெரிதா ஆரோக்கிய கோளாறுகள் ஏற்படாதுன்னாலும் அவங்க முதுமை காரணமா சில சிரமங்களை அனுபவிக்க நேரும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல உங்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு அது ஒரு நல்ல முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மாதங்கள்ல வெளிநாடு தொடர்புடைய தொழில் பண்றவங்க அல்லது வெளிநாடு தொடர்புடைய வேலை செய்யறவங்க அல்லது வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு அது பொன்னான மாதமாகவும் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவே இந்த வருடத்துடைய சிறப்பு பலனா இருக்கலாம். இந்த ஆண்டிற்குரிய சாதகமான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, March, October, November, December. இந்த மாதங்கள்ல நீங்க எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு மிகுந்த சாதகமான நிலையை உண்டு பண்ணலாம். மனமகிழ்ச்சிக்குரிய சம்பவங்களும் அல்லது சுபகாரியங்கள்ல பங்கு கொள்ற நிகழ்வும் இந்த மாதங்கள்ல அமையலாம். இந்த ஆண்டிற்குரிய பாதகமான மாதங்கள் April, May, June, July, August. இந்த மாதங்கள்ல நீங்க எச்சரிக்கை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதங்கள்ல விழிப்புணர்வோடு இருக்கிறதும் உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். நீங்க விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா அது தேவையற்ற பண இழப்புகளையும் அல்லது பலரது மன விரோதத்திலிருந்து தப்பிச்சுக்கிறதும் அதே சமயம் தேவையற்ற விபத்துகளையும் தவிர்க்க இது உதவும். இந்த ஆண்டு நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வாராகி, பிரத்யங்கரா தேவி, காமாட்சி அம்மாள், மதுரை மீனாட்சி, பெருமாள். இவர்களை வழிபடுறது மூலியமா நீங்க நிறைய உயர்வுகளை பெறலாம்.